மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்விரை ஆட்களற்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வதும்பி உள்ளம் பொய்தான் தவிழ்ந்து உமை போற்றி செய்ய செய்ய போற்றி எனும் கைதான் நிகிலவிடேன் உடையானே எமை கண்டுகொள்ளேன் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. நம்ம எப்பவுமே யாரை தேர்ந்தெடுக்கிறோம், யாரை வழிபட்டுறோம், யாரை வந்து கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒரு அரசியலில் இருக்காங்கன்னா ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அந்த தலைவர் பின்னாடியே அவங்களுடைய கோட்பாடுகளை கொண்டு அவங்களுடைய விஷயத்தை கொண்டு அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை எடுத்து நம்ம பேசி திருப்பி அதை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு அரசியல்லையும் கட்சியிலையும் இருக்கக்கூடியது. ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனியோடைய ஓனர்ஷிப், அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய மேனேஜர், அதில் லீட் பண்ணுறவங்க, அவங்க என்ன வழிகாட்டுதல் இருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து நம்ம செயல்படுத்துறது. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வீடு இருக்குன்னா வீட்டினுடைய தலைவர் தலைவி அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த குழந்தைகள் அப்படியே ஃபாலோ பண்ணி நடத்துறது, பெரியவங்க சொல்கிறது அப்படியே கேட்டுட்டு அதை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு முறைகள். அடுத்தது இது எல்லாத்துக்கும் விட பெருசு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இறைவன். அந்த இறைவன் சொன்ன விஷயங்கள், இறைவன்கிட்டருந்து குருமார்கள் சொன்ன விஷயத்தை எடுத்து கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாவே ஆன்மீகத்தில் எப்பவுமே நம்ம ஒரு பெரிய ஃபுல்ஃபில் ஆயிடுவோம். நம்ம இந்த வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம கொடுப்போங்கிறத சந்தேகம் கிடையாது. இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தோட இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு நாள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். காசி ட்ரிப்பு ரொம்ப அற்புதமாக நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பிரயாணம் பண்ண போகிறோம். அடுத்தது இந்த காசியில் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அனுபவம், அதை அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நம்ம சிவசூத்திர வகுப்பு நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம கிளாஸ் எடுக்க முடியுது. நிறைய பேர் அடுத்த கிளாஸுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் மேலும் இதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ், கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவாங்க. அந்த டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு உங்களுக்கு அனுப்புவாங்க. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரத்துக்குண்டான சிறப்புகள் இதோட நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்கு உண்டான விசேஷ பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களே, விடாது உழைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்து பார்த்து செயல்படணும். பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு அந்த பிரயாணத்தை எடுத்துக்கலாம். போஸ்டல் சம்மந்தமாக, கொரியர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சப்ஜெக்ட் 4 பேர்த்த வச்சு பேசுகிறோம், அதை வெளியில் போய் பேசாதீங்க. ஒருத்தங்க ஒரு விஷயத்தை உங்களை நம்பி சொல்லும்போது அதை வெளியில் எடுத்து சொல்லாதீங்க. இன்னொருத்தர் இன்னொருத்தரை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட போய் இவங்க ஒன்று அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதையும் சொல்லவும் கூடாது. மற்றவர்கள் சொன்னாங்கன்னா உங்களை பற்றியும் பின்னாடி போய் பேசுவாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நபர்கள்ட்ட பழகும் பொழுது அவங்களுடைய குணாதிசயங்களும் அவங்களுடைய வைப்ஸும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. நம்மளுடைய ரகசியங்களோ வாங்கக்கூடிய பொருட்களோ புது விஷயங்களோ மற்றவர்கள்ட்ட குடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். மற்ற 4 பேர் கலந்து கொள்ளும் போது இந்த பொருள் நான் அங்கே வச்சுட்டேன் இங்கே வச்சுட்டேன்ற மறதியும் இன்றைய தினத்தில் ஏற்படலாம். கவனம் என்பது தேவை. பல பேர் பல விஷயங்களை உங்ககிட்ட சொல்லுவாங்க. எல்லா விஷயமும் உண்மை கிடையாது, எல்லாத்தையும் பொய்யும் கிடையாது. அதில் தீர ஆராய்ந்து செயல்பட்டீங்கன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இடம் வாங்குறவங்க, வீடு வாங்குறவங்க அதை பற்றி லீகல் செக் பண்ணி அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுட்டு இது நியாயமாக கரெக்டாக கரெக்ட் இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு செயல்படுத்துறது அற்புத பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஹோம் அப்ளையன்சஸ், டிவி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விற்பனை பண்ணி, செல்ஃபோன் விற்பனை, கம்ப்யூட்டர், லேப்டாப் இதெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். முக்கிய ஒரு கடை ஓப்பன் பண்ணுறது, முக்கியமான விஷயங்களை பற்றி யோசிப்பீங்க. மிகப்பெரிய ஒரு நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு நாம் எடுத்து வைக்கக்கூடிய இந்த ஸ்டெப்பு பின்னாடி இவங்களெல்லாம் பாதிக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பீங்க. இன்றைய தினத்தில் மேஷராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மலை கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோங்கிற வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தை தரும் அற்புத வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் தேடி வரும். கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். எப்பவுமே 100% சக்ஸஸாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. லாபம், விரயம், நல்லது கெட்டது, இதில் வந்து சக்ஸஸ் ஆனோம், இதில் வந்து தோல்வியானோம், அந்த மனக்கவலை அப்போதைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அனுபவ கவலையாக மாறும். அதுக்கப்புறம் முழு அனுபவமாக மாறும், கவலை போயிடும் உங்களை விட்டு. இந்த மாதிரி தான் லைஃப்பில் இருக்கக்கூடிய சைக்கிள். நெக்ஸ்ட் நீங்கள் பண்ணக்கூடியதில் இந்த ஞாபகத்தை மட்டும் மனசில் வச்சுட்டேன்னா போதும், சக்ஸஸ் நெக்ஸ்ட் லெவல், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அதே மாதிரி பழைய பொருட்களை விற்று புதிய பொருட்கள் வாங்குறதுக்குண்டான தினமாக இன்றைய தினம் உண்டு. அப்பப்போ தொலைச்ச பொருட்கள் இப்போல்லாம் அப்படி கிடையாது சார், ரொம்ப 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 கரெக்டாக இருக்கேன். நான் மறதியிலிருந்து நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். கடைசியில் என்னையவே நான் மறந்துடுவேன்னாட்டு இருக்கு. அதனால் இப்போ தான் நான் தெளிவாக இருக்கேங்கிறதுல அடுத்தடுத்த நிலையை எட்டுவீங்க. ஹோட்டல் வச்சுட்டு இருக்கோம், பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கோம், ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், முக்கியமான பொறுப்பாளராக இருந்துட்டு இருக்கோங்க, மிகப்பெரிய நபர்கள்ட்ட பிஏவை ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், பிஆர்ஓ ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க உங்களை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தா அதை எடுத்து கச்சிதமாக எடுத்து செய்வீங்க. பாராட்டுறாங்க, பாராட்டல, இருந்தாலும் நம்ம பண்ணதுன்னு இருக்கும் இல்லையா அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. ரயில்வே துறையில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு அறிமுகமான வாய்ப்புகளும், அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா புது வாய்ப்பு தேடுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரும் பலன்களை தரும் அற்புத வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்கள், தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், எல்லாம் இறைவனுக்கே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவேன். யார் என்ன சொன்னா என்ன கடவுளுக்கு தெரியும் இல்லையா அப்படிங்கிறதுல மன தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில விஷயங்கள்லாம் சில நேரம் வெளியில சொல்லுவேன், சில நேரம் வெளியில சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. நல்ல நண்பர்கள் உதவிகள் செய்வாங்க, அது உங்களுக்கு மன திருப்தி தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். இவங்க இதெல்லாம் சரியா பண்றாங்களா இல்லையாங்கிறத கவனிக்கிறதே என் வேலையாக போச்சு சார். ஐயோ கார் ஓட்டும் போது இவட்ட கொடுத்துட்டேன், கடைசியில் பார்த்தா முழிச்சு பார்த்து நீ சரி சாப்பிட்டியா, நீ இது பண்ணிட்டியா இது பண்ணிட்டியா, நான் உட்காந்து பேசிட்டு இருக்கணும். அதே மாதிரி இந்த ஒர்க்கை கொடுத்துட்டேன், ஒர்க்கை கொடுத்தா நான் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்களா பார்த்து கரெக்டாக ஸ்கெட்யூல் பண்ணி இதை பண்ணிட்டேன் சார், இதை பண்ணிட்டேன்னு சொல்லணும், ஃபீட்பேக் கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு அர்த்தம். உங்கள் ஸ்பீடுக்கு மற்றவங்க வரலேங்கிறதுல நீங்கள் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. அது ஃபேமிலியிலும் சரி வெளியிலையும் சரி. இன்றைய தினத்தில் எழுத்து பணிகள்லாம் இருந்தால் அதை கச்சிதமாக எடுத்து முடிப்பீங்க. புது புது ஒர்க் எடுத்து பண்ணுவீங்க. அதில் ஒரு திருப்தியும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப ஒரு திகில் தரக்கூடிய படம், திகில் தரக்கூடிய விஷயம், ஹாரர் மூவி, இதெல்லாம் இப்போ என்னமோ கொஞ்சம் பிடிக்குது சார் எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து செயல்படுவீங்க. நகைச்சுவையாக பேசுவீங்க, அது பிறருக்கு கவரக்கூடிய அளவுக்கு இருந்துருக்கும். இன்றைய தினத்தில் திட்டம் போட்டாப்புல செயல்படுவீங்க. இன்றைய தினத்தில் பைரவர் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் அற்புத வழிபாடு. கடகராசி என்பர்களே, யாராவது ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டா அதை மாதிரியே மாறிடுவீங்களான்னு மற்றவங்களை பார்த்து நிறைய எடுத்து சொல்லுவீங்க. இல்லை இருக்க தான் செய்யும் அப்படின்னு பல பேருக்கு அட்வைஸ் கொடுப்பீங்க, பல பேருக்கு வழிகாட்டுதல் கொடுப்பீங்க. அவங்க அதுக்கு கேட்டுட்டு அதுக்கு பிரகாரம் நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறது, குறிப்பாக மந்திரங்கள் கற்றுக்கிறது, ஜோதிடம் கற்றுக்கிறது, யோகா கற்றுக்கிறது, பிராணாயாமம் கற்றுக்கிறது, சில வழிமுறைகளை எடுத்து கற்றுண்டு அது பிரகாரம் செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். கடக ராசி அன்பர்களை, ஏற்கனவே ஏற்பட்ட அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய பாடமாக இருக்கும். தொலைத்தல், பிறர் அவமானப்படுத்துதல், அதே சமயத்தில் பிறர் முன்னாடி தனங்குழிஞ்சு நிற்கிறது, இதெல்லாம் எனக்கு பழக்கப்பட்டுருச்சு சார், இனிமேல் எனக்கு நல்லா இருக்குமா இல்லையா? கண்டிப்பாக நல்லா இருக்கும். அது குறிப்பாக இன்றைய தினத்தில் பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மன வருத்தம் தீரும், வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையும். உங்களுக்கு கவலை வேண்டாம். இன்றைய தினத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான வழிபாடு அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. சிம்ம ராசி நேயர்களே, எப்பவுமே விட்டு கொடுத்து போயிட்டா தப்பு கிடையாது. நானும் பார்த்து பிடிவாதமாக இருந்து எந்த காரியத்தையும் சாதிக்கல, இப்படிதான் விட்டு கொடுத்து போயிடுறேன், இப்போ ஜெயிச்சுட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து செயல்படுவேன். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஹாலோ பிளாக் சம்மந்தமான கற்கள்லாம் செங்கல் சூளை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்க ஹார்ட்வேர்ஸ், எலக்ட்ரிக்கல் கடையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. ஒரு மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்கேன், இவங்களுக்கு நல்லா போகிறது எனக்கு சரியாக போகிறது கிடையாது, என்னமோ தெரியல, டைம் சரியில்லையோ, இது இப்படி இருக்கோ அப்படி இருக்கோன்ற அப்பப்போ கவலைகள் வரும். கவலைப்பட வேண்டாம், ஜெயிச்சு வந்துடுவீங்க. விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு அவசியம் அனாவசியம் பார்த்து பிரயாணம் பண்ணணும், அவசியம் அனாவசியம் பார்த்து பேசுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். சிம்மராசி என்பது இனி வரக்கூடிய காலம் நல்ல காலம் தான், கவலைப்பட வேண்டியதில்லை. இறைவன் இருக்கார். நிறைய வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குபேரர் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு.
கன்னிராசி நேயர்களே, ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த விஷயத்தில் கரெக்டாக நம்ம நிற்போம். தெரியாமல் தெரியாமல் திருப்பி பண்ணால் உங்களுக்கு கோவம் வந்துடும். அதாவது நான் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன், நீ ஏன் இப்படி இருந்துன்னு இருக்க, ஏன் என்னை பற்றி இப்படி பேசுகிற, ஏன் அப்படி இருக்க அப்படிங்கிறதுல வெளிப்படையாக கேட்டுருவீங்க. மற்றவர்கள் முன்னாடி இவர்கள் என்னை இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கிற ஒரு கவலைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். எல்லாத்தையும் கேட்டுக்கணும். நம்ம செயல்படுத்துறதை முயற்சி எடுத்து செயல்பட்டால் நல்ல பலன்கள் கூடி வரும். தொலைக்காட்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, ஆங்கராக இருந்துட்டு இருக்கவங்க, நியூஸ் ரீடராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ப்ரொடக்ஷன் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயம் கேட்ரிங் சம்பந்தமான லைனில் இருந்துட்டு அனுகூலம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக கன்னி ராசி அன்பர்கள் இன்னைக்கு காமாட்சி அம்பாள் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. துளாராசி நேயர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். கேட்ட இடத்துல பணவரவுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. கடை வீதியில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, பாத்திர கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, டைல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா வெப்சைட் ஆன்லைன் சம்மந்தமான டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைய தினத்தில் சில டிக்கெட் புக்கிங், வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், சில விசேஷங்களுக்காக ஏதேனும் பொருட்கள் வாங்குறது, யாருக்கா கடன் கேட்டான்னு சொல்லிட்டு கொடுக்கறது, இது போன்ற விஷயங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். கால் சம்பந்தமான உபாதைகளில் கவனம் என்பது தேவை. சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்க கவனமாக இருந்துட்டு இருக்கணும். ரொம்ப நாளாக இந்த வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அப்பாடா யாரோ ஒருத்தர் கொடுத்தா கிஃப்ட் கொடுத்தா நல்லா இருக்கணும், அதுக்கு தகுந்தாப்புல சில பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. துளாராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, வாராகி வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களே, சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். பெரிய பெரிய நபர்களை சந்திக்கும் பொழுது, குறிப்பாக ஆன்மீக சம்பந்தமான சில பேர் ப்ரீச்சர்ஸாக இருந்திருப்பாங்க, அவங்கள சில விஷயங்கள் சொல்லும்போது கேட்டுப்பீங்க. புதுசாக படிக்கணும், லாங்குவேஜ்க்கெல்லாம் கற்றுக்கணுங்கிற ஆசைகள் இருந்துட்டு இருக்கும். புது புது லாங்குவேஜ் கற்றுக்கணும், புது புது இடத்துக்கு போயிட்டு வரணுங்கிற ஆசைகள் இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் இயற்கை கூட ரொம்ப ஒன்றிணைந்து வாழக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பா இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரிக்ட் கடைபிடிக்கிறவங்க கிட்ட ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்திருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் அரசியல் இருந்துட்டு இருக்கவங்க, அதே சமயத்தில் புது முயற்சி எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, தொழில் முறையில் ப்ரொடக்ஷன் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, உணவு சம்பந்தமான தொழிலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மருந்து சம்பந்தமாக மெடிக்கல் ரெப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்க, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதுக்குண்டான கம்பெனி டீலர்ஷிப்பில் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லி இனிமே நான் அதை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுண்டு புது விஷயத்தை எடுத்து செயல்படுத்துவீங்க. விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. காய்கறி பழ வகைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். விருச்சிக ராசி என்பர்கள் இன்றைய தினத்துல ஒரு நம்பர் பார்த்து இந்த நம்பர் இதே நம்பர் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கேன், இதே நம்பர் இன்னைக்கு என்னமோ ஒரு லக்காட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியப்படுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு.
தனுசு ராசி நேயர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். வெளியூரில் இருக்கிறவங்க அம்மாவை போய் பார்க்கலாம். அதே சமயத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாச்சு பேசி இன்னைக்கு லீவு கிடச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசுகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட பேசுறது, அதுமாதிரி சித்திகிட்ட பேசுறது, பெரியமாட்ட பேசுறது, அம்மா வழி சொந்தங்கள்கிட்ட பேசுறதுக்குன்னா நாளாக இன்றைய தினம் உண்டு. இடம், பொருள், வீடு, மனை, தன்னுடைய இடம் எங்கேயாவது வாங்கி வச்சா அதுக்கு ஃபென்சிங் போட்டு வைக்கிறது, அதை மறந்துட்டு அந்த பத்திரத்தை எங்கே வச்சேன் அப்படின்னு யோசிக்கப்படாது. ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப கிளியராக வச்சுக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரிண்டிங் சம்பந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன், ரப்பர் ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, வேண்டியதே வேண்டனன்னு டக்குன்னு கிடைச்சிருத்தே, பெரிய ஆச்சரியமா இருக்கு. மனசுல நினைச்சதெல்லாம் நடக்கிறதே, கனவுகள் பலிதமாறுதே, இவங்கள தான் நினைச்சேன்னு டக்குன்னு ஃபோன் பண்றாங்களே அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, புதிய கடை ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, சூப்பர் மார்க்கெட், ஹைப்பர் மார்க்கெட்லாம் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து இந்த தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வெற்றிகள் கூடி வர, ஒரு கொலாபரேஷன் பண்ணி நீ நானும் சேர்ந்து நம்ம இதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்து இன்னைக்கு செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். டைரக்டர் ப்ரொடியூசரை சந்திக்கிறது, ப்ரொடியூசர் ஃபினான்சியரை சந்திக்கிறது, ஃபினான்சியர் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒருத்தர் ஃபினான்ஸை கொடுக்கறது சந்திக்கிறது, இந்த மாதிரி முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். எது பண வரவுகள் வருமோ அந்த பண வரவுகளுக்கு உண்டான நபர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. ஒரு மீட்டிங்கெல்லாம் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு மீட்டிங்கெல்லாம் இன்னைக்கு பேசணும்னா அந்த காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பெறும். உங்களுடைய பேச்சு திறமையை பொறுத்து இருந்துருக்கு, ஞாபக சக்தியை பொறுத்து இருக்கு, உங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜை பொறுத்து இருந்துருக்கு. அந்த மாதிரி எடுத்து செயல்பட்டு இந்த காரியத்தில் வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். மலை கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி தம்பி தங்கைகளுக்கு ஏதேனும் உதவிகள்லாம் இன்னைக்கு சட்டுன்னு எடுத்து பண்ணுவீங்க. எழுத்துப்பூர்வமாக ஒவ்வொரு விஷயத்தை தெரிந்து கொள்வீங்க. இன்னைக்கு புது விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். ஒரு வண்டியில் போயிருந்தேன், ஒரு பகவத்கீதை வச்சுருந்தாங்க. அந்த பகவத்கீதை இப்படி திரும்பி பார்த்தேன், அன்னைக்கு உண்டான சப்ஜெக்ட் அதில் இருந்தது. நான் கூட அவங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வச்சுருந்தா ரொம்ப நல்லா இருக்குமே, அந்தந்த நாளுக்கு உண்டான சப்ஜெக்ட் அதில் வந்து ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டிருங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் உங்களுக்கு இறைவனுடைய அசரிதி போல உங்களுக்கு வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. மகர ராசி என்பர்கள் cycle, scooter, car, showroom, mechanical shop வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் புது விஷயத்தை எடுத்து தொடங்குறதுக்குண்டான நல்ல நாளாக கூட இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மகர ராசி நண்பர்கள் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வருது அற்புதமான பலன்களை கொடுக்கும். கருப்புசாமி வழிபாடு, ஐயப்ப சாமி வழிபாடு மன திருப்தியை தரும். கும்பராசி நேயர்களே, எப்பவுமே ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது எப்பவுமே ஏன் இப்படி போயிட்டாங்க, நமக்கு போட்டியே இல்லையேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். முந்தியெல்லாம் போட்டி இருந்ததுன்னா பயப்படுவேன், இப்போ போட்டி இல்லைன்னா தான் பயம். நான் ஜெயிச்சிருவேன் பாரேன், என் மனசில் ஒரு பாசிட்டிவாக தோன்றது, சக்ஸஸ் பண்ணி ஆவங்கிறத பெரிய திருப்தியாக செயல்படணும். நீங்கள் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் முக்கியஸ்தர்களுடைய அழைப்புதல் உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். நானே முயற்சி பண்ணி, நானே செயல்பட்டு, நானே முயற்சி, எல்லாமே நானே பண்ண வேண்டியதாக இருக்குது, யாருடைய ஹெல்ப்பும் இல்லையே, நான் என்னதான் பண்ணுறதுங்கிற கவலைகள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில விஷயங்கள் இப்படி தான், வேறு வழி கிடையாதுங்கிறதுல நீங்களே அக்செப்ட் பண்ணிட்டு போவே. கம்பெனி நடத்திட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிற, ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்திரம், அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்க அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். பீச்சு, பார்க்கு இது போன்ற விஷயங்களை நோக்கி போய் இன்னைக்கு மன ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கும். யாராவது பற்றி உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா உங்களை பற்றி மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க அப்படிங்கிற அர்த்தம். இன்றைய தினத்தில் கும்பராசி அன்பர்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. மீன ராசி நேயர்களே, பாப்பா 4-5 நாளாக சேலஞ்சிங்காக இருந்து இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு ஒரு சந்தோஷப்படுவீங்க. இப்படியே படிக்கட்டு படிக்கட்டு நெக்ஸ்ட் லெவல் போயிடுச்சுன்னா இறைவன் காப்பாற்றி விட்டார் அப்படிங்கிறதுல பெருமைப்படக்கூடிய நாளாக இருந்துட்டு இருக்கும். அப்பப்போ கழுத்து கால் சம்பந்தமான உபாதைகள் இருந்து கொண்டிருக்கும். மற்றவர்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, சில பேர் ஐடியா பண்ணுவாங்க, ஐடியா சொல்லுவாங்க, எல்லாத்தையும் கேட்டுப்பேன். நமக்கு என்ன தோன்றதோ அதை செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்கு உண்டான அற்புதமான நாள். பிடித்தமவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். இது வேணும், இது வேண்டாம், இது சரி, இது தவறுங்கிறதை பிரித்து பார்த்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். தினம் தினம் திட்டம் தீட்டுங்கள்னு சாணக்கியர் வந்து சொல்றார். அந்த மாதிரி தினம் தினம் நீங்கள் திட்டம் தீட்டினால் உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு கத்தியை சாணம் பிடிச்சா அது வந்து ஷார்ப்பாக வருதோ அதே போன்று ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் ரொம்ப ஷார்ப்பாக செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். அவசியம் அனாவசியம் பார்த்து டென்ஷன் பண்ணுங்க. டென்ஷனை எப்பவுமே வச்சுக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க மனசை. மனசு ரிலாக்ஸ்டாக இருந்ததுன்னா எல்லாமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். சுவாமி சுகபோதானந்தா சொல்லியிருக்கார். அதே போன்று தான் மனசை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மந்திர சாவியாக அமையும். மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு. இன்னைக்கு ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்கக்கூடியது அதாவது வாராகி அம்பாள் வழிபாடு. நம்ம வந்து என்னமோ நினச்சிட்டு இருப்போம், சில விஷயங்கள்ல நம்ம வேண்டுறோம். ஆனால் ஒரு 100 பேர் இருப்பாங்க, 100 பேருக்கு 10 பேருக்கு நடக்கிறது 90 பேருக்கு அந்த இதே இங்கே கிடையாது. இந்த வாராகி அம்பாள் வழிபாட்டில் மட்டும் நீங்கள் 100 பேர் வேணால் 100 பேர் நடக்கும். ஆனால் எப்படி டெடிக்கேட்டடாக வேண்டுறீங்கள் அப்படின்னு பொறுத்து தான் இருந்துட்டு இருக்கு. காலங்கள் வேணால் தப்பு, because நம்மகிட்டையும் சில கடமைகளை இறைவன் கொடுத்துருக்காரு இல்லையா, முயற்சிகளை இறைவன் கொடுத்துருக்காரு, அதில் நம்ம தப்புவோம் இல்லையா. அதனால் 100% எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னால் பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்பாளுக்கு வழக்கு போட்டு வழிபாடு பண்ணி பாருங்க. முடிஞ்சால் தினந்தோறும் வாராகி அம்பாளோடைய பிரார்த்தனை பண்ணி பாருங்க. பிரத்யட்சமாக தோண்டக்கூடிய அற்புதமான தெய்வம். எனக்கு ஒரு அற்புதமான அனுபவம் இருக்கு. ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நபர், ரொம்ப பிரபல்யமான நபர், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நபர் தான். அந்த நபர் வந்து தன்னுடைய லைஃப்பில் இப்போ சில காலகட்டமாக அவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கலையில் வந்து அவரால் பெரிய ஷைன் பண்ண முடியல. அப்போ என்கிட்ட வந்து கேட்குறார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறார். நான் ஒரே ஒரு ஜாதகமெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வழிபாடு மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும்னு. என்ன, பஞ்சமி அன்னைக்கு வாராகியம்பாள் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டேன்னா வாராகியம்பாளோட படத்தை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் தரும்னு சொல்லியிருந்தேன். அவர் அதே போல் கடைபிடிச்சார். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு படம் வாங்கி வீட்லேயும் வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சார். அவர் சொல்கிறார், காலையில் இருந்துச்சு டிவியை பார்த்தா டக்குன்னு வாராகியம்பாளோட இது போகுது. அதே மாதிரி யார்ட்டையாவது பேசானா அவங்க வந்து வாராகியம்பாளோட விஷயத்தை சொல்கிறாங்க. எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு எல்லா இடங்கள்லையும் வந்து இது கனெக்ட் ஆகுது சார், பெரிய ஆச்சரியமாக இருந்துருக்கு. உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வேறையாக இருந்து இப்போ வந்து என் லைஃப்பில் நல்ல மாற்றம் தெரியுது. திருப்பி பழைய மாதிரி நல்ல முன்னேற்றங்களும் எனக்கு லைஃப்பில் கிடைக்க ஆரம்பிச்சு, புது புது விஷயங்களை என்னை கேட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவர் இன்னும் நல்ல முன்னேற்றத்தில் இருக்கார். இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்துன்னு இருக்கிறவா, அந்த வாய்ப்புகள் விட்டவங்க வாராகி அம்பாள் வழிபாடு பண்ணால் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். இன்றைய தினத்தில் அற்புதமான ஆன்மீக தகவல் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரகுரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.